ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத் கீதா உண்மையுருவில் அறிமுகம், பக்கம் இருபத்தி ஒன்பது. மரண நேரத்தில் பரமனை எண்ணி ஆன்மீக உலகை அடைவதற்கான பொதுவான கொள்கையையும் பகவத்கீதையில் எட்டு ஆறில் விளக்கப்பட்டுள்ளது. எந்த மனோநிலையில் ஒருவன் தற்போதைய உடலை நீக்குகின்றானோ மறுபிறவியில் வாழ்வின் அதே நிலையை தவறாமல் அடைகிறான். தற்போது நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், ஜட இயற்கை பகவானின் சக்திகளில் ஒன்றாகும். விஷ்ணு புராணத்தில் ஆறு ஏழு அறுபத்தொன்றில் பகவானின் சக்திகள் வர்ணிக்கப்பட்டுள்ளன. முழுமுதற் கடவுளிடம் பலதரப்பட்ட எண்ணற்ற சக்திகள் உள்ளன. அவை நமது எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவை. இருப்பினும் சிறந்த கற்றறிந்த ஞானிகளும் முக்தி பெற்ற ஆத்மாக்களும் இந்த சக்திகளை ஆராய்ந்து அவற்றை மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரித்துள்ளனர். அவ்வெல்லா சக்திகளும் விஷ்ணு சக்திகளே. அதாவது பகவான் விஷ்ணுவிடம் பலதரப்பட்ட சக்திகள் உண்டு என்று பொருள். முதல் சக்தி பரா அல்லது ஆன்மீக சக்தி எனப்படும். முன்பே விளக்கியபடி உயிர்வாளிகளும் உயர் சக்தியை சேர்ந்தவர்கள். மற்ற சக்திகள், அதாவது ஜட சக்திகள், அறியாமை குணத்தை சார்ந்தவை. மரண நேரத்தில் நாம் இந்த ஜட உலகின் கீழ் சக்தியிலா சக்தியிலேயே தொடர்ந்து இருக்கலாம் அல்லது ஆன்மீக உலகின் சக்திக்கு நம்மை மாற்றிக்கொள்ளலாம். எனவே பகவத் கீதை எட்டு ஆறில் கூறுகிறது, எந்த மனோநிலையில் ஒருவன் தற்போதைய உடலை நீக்குகின்றானோ மறுபிறவியின் வாழ்வின் அதே நிலையை தவறாமல் அடைகிறான். பௌதிக சக்தி அல்லது ஆன்மீக சக்தியை பற்றி எண்ணுதல் நமது வாழ்வின் பழக்கமாகும். அத்தகைய எண்ணங்களை பௌதிக சக்தியிலிருந்து முற்றிலுமாக ஆன்மீக சக்திக்கு மாற்றுவது எங்கனம்?
நாவல்கள், செய்தித்தாள்கள் போன்ற பற்பல புத்தகங்கள் நமது சிந்தனைகளை ஜடசக்தியால் நிரப்புகின்றன. இத்தகு புத்தகங்களில் மூழ்கியுள்ள நமது சிந்தனையை வேத இலக்கியங்களுக்கு மாற்ற வேண்டும். எனவே புராணங்களைப் போன்ற பல்வேறு வேத இலக்கியங்கள் சாதுக்கள் இயற்றியுள்ளன. புராணங்கள் கற்பனையானவை அல்ல, அவை சரித்திர குறிப்புகள். சைத்தன்யா சரிதாமிர்தத்தில் மத்திய லீலை இருபது நூத்தி இருபத்தி ரெண்டு கீழ்வரும் செய்யுள் உள்ளது. மறதி வாய்ந்த உயிர்வாளிகள், அதாவது கட்டுண்ட ஆத்மாக்கள், பரமபுருஷ பகவானுடனான தங்களது உறவை மறந்து ஜட இயற்கைகளை பற்றி சிந்திப்பதிலேயே மூழ்கியுள்ளன. அவர்களது சிந்திக்கும் சக்தியை ஆன்மீக வானத்திற்கு திருப்புவதற்காகவே கிருஷ்ணர் துவைபாயன வியாசர் பல வேத இலக்கியங்களை தந்துள்ளார். முதலில் வேதங்களை நான்காக பிரித்த அவர் பின்னர் அவற்றை புராணங்களாக விவரித்து அவற்றை புரிந்து கொள்ள இயலாதவர்களுக்காக மகாபாரதத்தை இயற்றினார். மகாபாரத்தை மகாபாரதத்தில்தான் பகவத்கீதை கொடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் எல்லா வேத இலக்கியங்களும் வேதாந்த சூத்திரத்தில் சுருக்கமாக தொகுக்கப்பட்டன. எதிர்கால வழிநடத்தலுக்காக வேதாந்த சூத்திரத்திற்கு ஸ்ரீமத் பாகவதம் என்னும் இயல்பான கருத்துரு கருத்துரை நூலையும் அவர் இயற்றினார். நாம் நமது மனதை எப்போதும் இந்த வேத நூல்களை கற்பதில் ஈடுபடுத்த வேண்டும். பௌதிகவாதிகள் எவ்வாறு செய்தித்தாள், பத்திரிகை, பல்வேறு பௌதிக நூல்கள் ஆகியவற்றை படிப்பதில் கவனம் செலுத்துகின்றனரோ, அதுபோல் வியாசதேவரால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேத இலக்கியங்களை படிப்பதில் நமது கவனத்தை நாம் மாற்ற வேண்டும். இவ்விதமாக மரண நேர மரண நேரத்தில் முழுமுதற் கடவுளை நினைத்தல் சாத்தியமாகும். இதுவே பகவானால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள ஒரே வழி. இதில் சந்தேகமே இல்லை என்று கூறுவதன் மூலம் இதன் பலனுக்கு பகவானே உறுதியளிக்கிறார். எனவே அர்ஜுனா, எப்போதும் என்னை இந்த கிருஷ்ண ரூபத்தில் நீ எண்ணுவாயாக. அதே சமயத்தில் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். உனது செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உனது மனதையும் அறிவையும் என்னிடம் என்னில் நிறுத்தினால் நீ என்னிடம் வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. பகவத்கீதை எட்டு ஏழில் வெறுமே அவரை நினைத்து கொண்டு தொழிலை விட்டுவிடும்படி அர்ஜுனனிடம் பகவான் கூறவில்லை. நடைமுறைக்கு சாத்தியமில்லாத எதையும் கடவுள் உபதேசிப்பதும் இல்லை. இப்பௌதிக உலகில் உடலை காப்பாற்றுவதற்கு மட்டுமாவது ஒருவன் செயல்பட்டுத்தான் ஆக வேண்டும்.
மனித சமுதாயம் தொழிலின் அடிப்படையில் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர் என்று நான்கு சமூக நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிராமண குலம் எனப்படும் அறிஞர் குல குழு ஒரு விதத்திலும், சத்திரியர் எனப்படும் ஆளும் குழு மற்றொரு விதத்திலும் செயல்பட, வியாபாரிகளும் தொழிலாளர்களும் தத்தமது கடமைகளில் ஈடுபட்டு ஈடுபடுகின்றனர். மனித சமுதாயத்தில் தொழிலாளி, வியாபாரி, ஆட்சி செய்பவன், விவசாயி, உயர் தர பிரிவைச் சேர்ந்தவனான இலக்கியவாதி, விஞ்ஞானி, வேதாந்தி என எப்படி இருந்தாலும் ஒருவன் தன் வாழ்க்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக உழைத்தே ஆக வேண்டும். எனவே அர்ஜுனன் தனது தொழிலை விட்டுவிட வேண்டியதில்லை என்றும் அதில் ஈடுபட்டிருக்கும் போதே தன்னை அல்லது கிருஷ்ணரை நினைவு கொள்ள வேண்டும், அதாவது மாம் அனுஷ்மரா என் என்றும் பகவான் கூறுகிறார். வாழ்க்கை போராட்டத்தின் மத்தியில் கிருஷ்ணரை தியானிக்க அவன் பழக்கப்படுத்திக் கொள்ளாவிட்டால் மரணத்தின் போது ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்தல் இயலாது. பகவான் சைதன்யரும் இதையே அறிவுறுத்துகிறார். அவர் கூறுகிறார், கீர்த்தனையாக சதாஹரி, கடவுளின் திருநாமத்தை எப்போதும் கீர்த்தனம் செய்யும் பழக பழக வேண்டும். கடவுளின் பெயரு பெயர்களுக்கும் கடவுளுக்கும் வேற்றுமை இல்லை. எனவே என்னை நினை என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு செய்த உபதேசமும் பகவான் கிருஷ்ணரின் நாமங்களை கூறுங்கள் என்ற பகவான் சைதன்யரின் உபதேசமும் ஒன்றே. கிருஷ்ணருக்கும் அவரது பெயர்களுக்கும் வேறுபாடு இல்லை இல்லாததால் இந்த உபதேசங்களிலும் வேறுபாடு இல்லை. பூரண நிலையில் வார்த்தைக்கும் வார்த்தையால் உரைக்கப்படும் பொருளுக்கும் வித்தியாசம் இல்லை. எனவே ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பகவானின் நாமங்களை கூறுவதன் மூலம் நாம் அவரை இடைவிடாது எண்ண பழகிக் கொள்வதோடு எப்போதும் அவரை நினைக்கும்படியாக தமது வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ளவும் வேண்டும். இஃது எவ்வாறு சாத்தியம்? ஆச்சாரியர்கள் பின்வரும் உதாரணத்தை தருகின்றனர். திருமணமான பின்னும் ஒரு பெண் வேறொரு ஆணிடம் பற்றுதல் கொண்டிருந்தால் அல்லது ஒரு ஆண் மனைவியை தவிர வேறொரு பெண்ணிடம் பற்றுதல் கொண்டிருந்தால் அந்த பற்றுதல் மிகவும் நெருங்கியதாக கருதப்படுகிறது. இவ்வாறு பற்றுதல் கொண்டவன் எப்போதும் தன் அன்பிற்குரிய பெண்ணை நினைத்து கொண்டிருப்பான். தனது காதலனை எண்ணி எண்ணிக்கொண்டிருக்கும் மனைவி தனது வீட்டு காரியங்களை செய்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அவனை சந்திப்பதை பற்றி எப்போதும் எண்ணிக்கொண்டிருப்பாள். உண்மையில் தன் கணவன் தனது தொடர்பை பற்றி சந்தேகம் கொள்ளாத வகையில் அவள் தனது கடமைகளை மிக கவனமுடன் செய்கிறாள். அதுபோலவே நமது உன்னத காலர காதலரான ஸ்ரீ கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் நமது உலக கடமைகள் மிக நன்றாக நாம் செயலாற்ற வேண்டும்.
மிகவும் பலமான அன்பு இங்கே அவசியமாகிறது. பரமபுருஷ பகவானுடன் நமக்கு மிக ஆழமான காதல் இருக்குமேனில் நமது கடமைகளை நிறைவேற்றும் போது அவரை எண்ணிக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அவ்வகையான அன்பை நாம் விருத்தி செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக அர்ஜுனன் எப்போதும் கிருஷ்ணரை எண்ணிக்கொண்டிருந்தான். கிருஷ்ணரின் நெருங்கிய நித்திய நண்பனான அதே நேரத்தில் அவன் சிறந்த போர் வீரனும் ஆவான். போரை விட்டுவிட்டு கானகம் சென்று தவம் புரியும்படி கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரை கூறவில்லை. யோக பயிற்சியை பற்றி பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் விளக்கிய போது அவன் அது தன்னால் இயலாது என்று கூறினான். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, நீர் இப்போது சுருக்கமாக விளக்கிய யோக பயிற்சி முறை செயல்முறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் எனக்கு தெரிகிறது. ஏனெனில் மனம் நிலையற்றதும் அமைதியற்றதுமாக இருக்கிறது. பகவத் கீதை ஆறு மு முப்பத்தி மூன்றில். ஆனால் பகவான் கூறுகிறார், யோகிகளில் எல்லோரிலும் சிறந்த நம்பிக்கையோடு என்னில் வாசம் புரிபவனும் தன்னுள் என்னை எப்போதும் எண்ணிக்கொண்டு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிவனும் புரிபவனுமே புரிபவனுமே என்னுடன் யோகத்தில் மிக நெருங்கியவன் ஆகிறான். எல்லோரிலும் அவனே மிகச் சிறந்தவன். இதுவே எனது அபிப்பிராயம். பகவத் கீதை ஆறு நாற்பத்தி ஏழு. எனவே எவன் ஒருவன் எப்போதும் பகவானை எண்ணுகின்றானோ அவன் ஒரே சமயத்தில் மிக சிறந்த யோகியும் மிக உயர்ந்த ஞானியும் உன்னதமான பக்தனும் பக்தனுமாக திகழ்கிறான். சத்திரியனான அர்ஜுனன் போர் தொழிலை விட முடியாதென்றும் கிருஷ்ணரை எண்ணி போர் புரிந்தால் இறக்கும் தருவாயில் அவரை நினைவு கொள்ள முடியும் என்றும் அர்ஜுனனிடம் கிருஷ்ணன் மேலும் விளக்கினார். ஆனால் அவன் திவ்யமான அன்பு தொண்டில் பகவானிடம் முழுமையாக சரணடைந்திருக்க வேண்டும். உண்மையில் நாம் நமது உடலால் உழைப்பதில்லை, மனதாலும் அறிவினாலும் உழைக்கின்றோம். எனவே அறிவும் மனமும் பகவானின் சிந்தனையில் ஈடுபட்டிருந்தால் இயற்கையாகவே புலன்களும் அவரது சேவையில் ஈடுபடும். மேல் நோக்காக பார்த்தால் புலன்களின் செயல்கள் மாறுபடாமல் இருக்கும், ஆனால் உணர்வு மாற்றப்பட்டு விடுகின்றது. பகவத் கீதை மனதையும் அறிவையும் பகவானின் நினைவில் ஆழ்த்துவது எவ்வாறு என்பதை கற்பிக்கின்றது. இந்த சிந்தனையே கடவுளின் திருநாட்டிற்கு ஒருவனை மாற்றும். கிருஷ்ணரின் சேவையில் மனம் ஈடுபட்டிருந்தால் புலன்கள் தாமாகவே அவரது சேவையில் ஈடுபடுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்திருந்தால் ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்திருத்தல் என்னும் இக்கலை பகவத்கீதையின் ரகசியமாகும். நவீன மனிதன் நிலவை அடைய மிகவும் பாடுபட்டிருக்கிறானே தவிர தன்னை ஆன்மீகத்தில் உயர்த்தி கொள்ள அவ்வளவு சிரமப்பட்டு முடி முயலவில்லை. ஒருவனுடைய வாழ்வில் இன்னும் ஐம்பது வருடங்கள் மீதிருக்குமானால் அவன் அந்த குறுகிய காலத்தை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் நினைவில் கழிக்க பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி பக்தி என்னும் வழிமுறையாகும். ஸ்ரீமத் பாகவதம் ஏழு ஐந்து இருபத்தி மூன்றில் இந்த ஒன்பது முறைகளில் எளிமையானதான ஸ்வரவணம், அதாவது உணர்ந்த நபரிடமிருந்து பகவத்கீதையை கேட்டல், பரமபுருஷரை நோக்கி ஒருவனது சிந்தனையை திருப்பக்கூடியதாகும். இது பகவானை நினைவிற்கொள்ளும் நிலைக்கு அவனை உயர்த்தி உடலை விட்ட பின்பு முழுமுதற் கடவுளுடன் உறவு கொள்வதற்கு தகுந்த ஆன்மீக உடலை அடைய வழிவகுக்கும். இறைவன் மேலும் கூறுகிறார், அர்ஜுனனே, பரமபுருஷ பகவானான என் மீது தியானம் செய்து மனதில் இடையறாது என்னை எண்ணிக்கொண்டு இப்பாதையிலிருந்து பிறழாமல் இருப்பவன் என்னை அடைவது உறுதி. பகவத்கீதை எட்டு எட்டு எட்டில். இது மிக கடினமான முறையல்ல. இருப்பினும் ஏற்கனவே பயிற்சியில் உள்ள ஒருவரிடமிருந்து அல்லது அனுபவம் உள்ளவர் அனுபவம் உள்ளவரிடமிருந்து இதனை பயில வேண்டும். தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவபி கச்சேத். ஏற்கனவே பயிற்சியில் உள்ள நபரை அவசியம் அணுக வேண்டும். மனம் எப்போதும் இங்கும் அங்குமாக பறந்து கொண்டிருப்பதால் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் வடிவத்திலோ அவரது நாமத்தின் ஒளியிலோ மனதை எப்போதும் லயப்படுத்த ஒருவன் பயில வேண்டும். மனம் இயற்கையாகவே அமைதியற்றது, இங்கும் அங்கும் அலைவது. ஆனால் கிருஷ்ணரின் ஒளி அதிர்வில் அஃது ஓய்வு பெறும். இவ்வாறு ஒருவன் ஆன்மீக வானில் ஆன்மீக உலகில் வாழும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அல்லது பரம புருஷம் தியானித்து அவரை அடைய வேண்டும். உணர்தலின் இறுதி நிலையையும் பரமகதியையும் அடைவதற்கான வழிமுறை பகவத்கீதையில் காட்டப்பட்டுள்ளன. இந்த ஞானத்தின் கதவுகள் எல்லோருக்கும் திறந்துள்ளன, யாருக்கும் தடையில்லை. அனைத்து பிரிவை சார்ந்தவர்களும் கிருஷ்ணரை அவரது நாமத்தை சொல்லி அணுக முடியும். ஏனெனில் அவரை பற்றி கேட்பதும் அவரை நினைப்பதும் எல்லோருக்கும் சாத்தியமாகும். பகவான் மேலும் கூறுகின்றார், பகவத்கீதை ஒன்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று.
வணிகன், பெண், உழைப்பாளி மற்றும் சமுதாயத்தில் கீழ்நிலையில் உள்ள மனிதனும் பரமகதியை அடைய முடியும் என்று பகவான் கூறுகிறார். மிக தேர்ந்த அறிவுடையவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. கருத்து என்னவெனில், பக்தியோக நெறியை ஏற்றுக்கொண்டு முழு முழுமுதற் கடவுளை வாழ்வின் எல்லாமாக, உன்னத லட்சியமாக, இறுதி நோக்கமாக ஏற்றுக்கொண்ட எவரும் அவரை ஆன்மீக வானில் அணுகலாம். பகவத்கீதையின் நெறிகளை கடைபிடிப்பவன் தனது வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதோடு வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு காண்கிறான். இதுவே பகவத்கீதை மொத்தத்தின் கருத்தும் சாரமும் ஆகும். முடிவாக பகவத்கீதை மிக கவனத்துடன் கற்க வேண்டிய திவ்யமான இலக்கியமாகும். கீதா சாஸ்திரம் இதம் புண்ணியம் யா பதேத் இப்ரதே இப்ரயாதா புமான். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலும் இருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். கீதா மகாத்மியம் ஒன்று. இதை தவிர மேலும் பலனுள்ளது. பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜன்ம பா பாவங்கள் செயல்படாமல் போகும். கீதா மகாத்மியம் இரண்டு. பகவத்கீதையின் இறுதி பகுதியில் பதினா பதினெட்டு அறுபத்தாறில் பகவான் பகிரங்கமாக அறிவிக்கிறார், எல்லா விதமான தர்மங்களையும் கைவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறேன், பயப்படாதே. இவ்வாறு தன்னிடம் சரணடைபவனது பொறுப்புகளை எல்லாம் ஏற்பதோடு அவனது பாவங்களின் விளைவுகளிலிருந்தும் பகவான் அவனுக்கு விடுதலை அளிக்கிறார். தினமும் குளிப்பதன் மூலம் ஒருவன் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறான். ஆனால் கீதை என்னும் புனித கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜடவாழ்வின் களங்கங்கள் எல்லாவற்றையும் கழுவி விடுகிறான். கீதா மகாத்மியம் மூன்று. பரமபுருஷ பகவானே கீதையை உபதேசி உபதேசித்திருப்பதனால் வேறு எந்த வேத நூலையும் படிக்க வேண்டிய அவசியமில்லை. பகவத்கீதையை தொடர்ந்து கவனத்துடன் கேட்பதும் படிப்பதுமே அவசியம். தற்போதைய யுகத்தில் பௌதிக செயல்களிலே மிகவும் ஆழ்ந்துள்ள மனித குலத்தினரால் எல்லா வேத நூல்களையும் படிப்பதென்பது இயலாது. ஆனால் இது தேவையானதுமல்ல. பகவத்கீதை என்னும் இந்த ஒரு நூலே போதுமானது.
ஏனெனில் இஃது எல்லா வேத நூல்களின் சாரமும் முழுமுதற் கடவுளால் உபதேசிக்கப்பட்டதும் ஆகும். கீத மகாத்மியம் நான்கு. கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். இப்படி இருக்க பகவத்கீதையின் அமிர்தத்தை குடிப்பவரை பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். இது மூல விஷ்ணுவான ஸ்ரீ கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்டது. கீதா மகாத்மியம் ஐந்து. பகவத்கீதை முழுமுதற் கடவுளின் திருவாயிலிருந்து பொழிவது, கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுவது. உண்மையில் முழுமுதற் கடவுளின் திருவாயுக்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லாவிடினும் நமது பாராபட்சமற்ற ஆய்வின் மூலம் பகவத்கீதையை கங்கையை காட்டிலும் முக்கியமானதாக மதிக்கலாம். எல்லா உபதேஷ உபனிஷத்துக்களின் சாரமான கீதோபனிஷாத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது. அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த அமிர்தப்பாலை குடிக்க வேண்டியவர்கள். கீத மகாத்மியம் ஆறு. கீதா மகாத்மியம் ஏழு. தற்சமயத்தில் ஒரு நூல், ஒரு கடவுள், ஒரு மதம், ஒரு தொழில் என்ற கருத்துக்களில் மனிதன் மிகவும் ஆவலாக இருக்கிறான். எனவே ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம், உலகம் முழுமைக்கும் ஒரே பொது நூல் இருக்கட்டும், பகவத்கீதை. ஏகோ தேவோ தேவகி புத்திர தேவா, உலகம் முழுமைக்கும் ஒரே கடவுள் இருக்கட்டும், ஸ்ரீ கிருஷ்ணர். ஏகோ மந்த்ராஸ் தஸ்ய நாமனி யானி, மேலும் ஒரே மந்திரம், ஒரே பிரார்த்தனை, அவரது திருநாமத்தை உச்சரித்தல். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கர்ம ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா, மேலும் ஒரே ஒரு செயல் இருக்கட்டும், பரமபுருஷ பகவானுக்கு தொண்டாற்றுதல். சீட பரம்பரை. பகவத்கீதை நான்கு ரெண்டில் இந்த பகவத்கீதை உண்மை உருவில் கீழ்கண்ட சீட பரம்பரை மூலமாக பெறப்படுகின்றது. ஒன்று கிருஷ்ணர், இரண்டு பிரம்மா, மூன்று நாரதர், நான்கு வியாசர், ஐந்து மத்வாச்சாரியார், ஆறு பத்மநாபர், ஏழு நரஹரி, எட்டு மாதவர், ஒன்பது அக்ஷோபியர், பத்து ஜெயதீர்த்தர், பதினொன்று ஞானசிந்து, பன்னிரண்டு தயாநிதி, பதிமூன்று வித்யாநிதி, பதினான்கு சிராஜேந்திரர், பதினைந்து ஜெயதர்மர், பதினாறு புருஷோத்தமர், பதினேழு பிரம்மண்ய தீர்த்தர், பதினெட்டு வியாச தீர்த்தர், பத்தொன்பது லட்சுமிபதி, இருபது மாதவேந்திரபூரி, இருபத்தொன்று ஈஸ்வரபூரி அல்லது நித்யானந்தர் அல்லது அத்வைதர், இருபத்தி ரெண்டு பகவான் சைதன்யர் சைதன்யர், இருபத்தி மூன்று ரூபர் அல்லது ஸ்வரூப சனாதன, இருபத்தி நான்கு ரகுநாதர் ஜீவர், இருபத்தி ஐந்து கிருஷ்ணதாஸ், இருபத்தி ஆறு நரோத்தமர், இருபத்தி ஏழு விஸ்வநாதர், இருபத்தெட்டு பலதேவர் அல்லது ஜெகநாதர், இருபத்தொன்பது பக்தி வினோதா, முப்பது கௌரகிஷோர், முப்பத்தி ஒன்று பக்தி சித்தாந்த சரஸ்வதி, முப்பத்தி ரெண்டு அகில அபாய சரணாரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டி ஹரி ஹரி போல்.